Hello friends, welcome back our channel.
Friends, இன்னைக்கு வந்து நான் வந்து மாலை போகிறதுக்காக
நான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறேன்.
ஆமாம், பட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறாங்க.
அதான் இன்னைக்கு vlog.
நான் போயிட்டு இப்போ மாலைலாம் போன வருஷம் கழட்டி வச்ச மாலை, வேஷ்டி, துண்டு எல்லாத்தையும் இப்போ போயிட்டு எடுக்கணும்.
ஏன்னா அது எப்பயுமே வந்து இப்போ கோவிலுக்கு போகிறாங்கன்னா, அதுக்கு மாலை போட போகிறாங்கன்னா முன்னாடி நாள் வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணி வச்சிடணும். அவங்க போடுற அந்த வேஷ்டி, துண்டு, மாலை, அந்த பை எல்லாமே, அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு, அவங்க போத்திக்கிறது எல்லாமே, தலைகாணி, பில்லோ கவர் எல்லாமே.
அதையெல்லாம் இவங்க வந்து இவங்க சுத்தபத்தமாக இருந்து அதை வந்து எடுக்கணும், எடுத்து துவைக்கணும்.
ஆமாம், நாங்கள் வந்து போன ஃப்ரைடே வைப்பட்டு ஃப்ரைடேலேருந்து நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம
எப்படி இருக்கணுமோ.
சுத்தமாக இருக்கும். ஐயப்பருக்கு விரதம் இருக்கோம் நாங்கள்.
ம்.
அதனால இப்போ வந்து ஒரு 5 நாள், அஞ்சாவது நாள் கனெக்ட் பண்ணி இவங்க கோயிலுக்கு போக போகிறாங்க. நாளைக்கு வந்து வெனஸ்டே இவங்க மாலை போட்டுட்டு சண்டே கிளம்புறாங்க கோவிலுக்கு. எப்பயுமே வந்து 3 நாள் அப்படி கனெக்ட் பண்ணி போடுவாங்க. இப்போ வந்து அன்னைக்கு கூட மாலை போட்டுட்டு போவாங்க.
இல்லையே, 3 நாள் 5 நாள் தானே எப்பவுமே 5 நாள்.
இல்லை 5 நாள் 7 நாள்.
எப்பயுமே 5 நாள் தான் இருப்பியா?
ம்.
சிலவங்க 3 நாள், சிலவங்க மாலை போட்டுக்கிட்டு அன்னைக்கே போவாங்க.
அதெல்லாம் 40 நாள்,
ம்.
48 நாள்லாம் இருப்பாங்க.
48 நாள்.
அது அவங்க அவங்க சுச்சுவேஷன் பொறுத்து அப்படி போட்டுக்க வேண்டியது. இந்த இப்போ வந்து பட்டு வந்து நாளைக்கு காலையில் ஐயனார் கோவிலில் போயிட்டு மாலை போட போகிறாங்க.
மாலை போடும்.
ஒரு 10-15 நாளைக்கு நான் பட்டு கூப்பிட்றதே கட் பண்ணிட்டு போல வாயில அதான் வருது. நாளைக்கு வந்து சாமி மாலை போடுவாங்க இல்லையா, அப்போதான் சாமி சாமி கூப்பிட்டு பழகிடும் எனக்கு. பட்டு வந்தால் கட் பண்ணிப்பேன், அவாய்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன், வருவான்னு தெரியல. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, அவங்க யூஸ் பண்ணாங்க அந்த எல்லா ட்ரெஸ்ஸையும் மேலே கட்டி போட்டு வச்சுருக்கோம்.
சரி, ஓகே.
உள்ள ஷெல்ஃப் இருக்கு இல்லையா, அது மேலே ஒரு வருஷமாக ஆச்சு, அதை டச்சே பண்ணல. இப்போ எடுத்து கொடுப்பாங்க, நான் வாஷ் பண்ணி காய போட்டுருவேன். இந்த மழையில காயமோன்னு தெரியல, ஃபேன் காத்துலையாவது போட்டு உள்ளே போட்டு காய வச்சிடணும்.
ஆமாம்,
எடுத்து கொடுக்குறியா?
நிறுத்தறேன்.
வா. நாளைக்கு காலையில் வந்து மாலை போட போவாங்க, அது உங்ககிட்ட நான் காமிக்கிறேன்.
ம், ஆமாம்.
ம்.
ஆமாம், வா.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து வேட்டியாகவே விரதம் இருந்து
ம்.
அம்மா நல்லா பாட்டு போடுங்க.
பார்த்தசாரதியின் மைந்தனே பார்க்க வேண்டிய தவம் இருந்து
எத்தனை நாள் டூர் பட்ட?
5 நாள்.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
ம். ம்.
சரணம் ஐயப்ப சரணம். சரி வா, வந்து எடுத்து கூட.
ஆமாம்.
பட்டு வந்து 5 நாள் போயிட்டு வருவாங்க.
சரி, எடுத்தேன்.
போன வருஷமும் 5 நாளா?
சண்டே நைட்டு கிளம்புவோம்.
ம்.
Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, வெள்ளிக்கிழமை நைட்டு வரும்.
வெள்ளிக்கிழமை இல்லை சனிக்கிழமை அப்படி ஆயிடும்.
வெள்ளிக்கிழமை நைட்டு வரும்.
வெள்ளிக்கிழமை நைட்டா?
ம்.
சரி, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குற மாதிரினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க.
என்ன பார்க்குற? ஏறு
மேலே ஏறணும்.
அப்படியே இந்த மேலே 10 பில்டிங் மேலே இருக்கு. சேர்ல ஏறுறதுக்கு வலிக்குது உனக்கு. ஏறு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அந்த சாமி துண்டு, வேஷ்டி, மாலை அதெல்லாம் வந்து மூட்டை கட்டி எப்பவுமே வந்து மேலே போட்டுருவோம். அது வந்து யார் கையும் படாத மாதிரி இருக்கணும். எப்பவுமே வருஷம் வருஷம் அந்த மாதிரி தான் பண்ணுறோம். மேலே
போன வருஷம் கார்த்தி மாசம் போட்டது, அதோட இந்த வருஷம் கார்த்தி மாசம் தான் அதை எடுக்க போறோம்.
ஆமாம் எடுக்கிறோம். மேலே இருக்குது, பரண ஷெல்ஃபில் இருக்குது.
ஆமா, நடுவு தும்பி நேரா
எடுக்க போகிறேன், இப்போ நான் எடுக்க போகிறேன்.
ஆமா எடு எடு, மேலே ஏறி எடு.
நடுவு
எதுல இருக்குன்னு தெரியுமா?
இதுதான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
சரி எடு, பார்த்து எடு.
பாருப்பா. இல்ல இல்ல, நீ
ஏய் இது அட்டைப்பட்டியில திறந்து பாரு.
இதெல்லாம் வைக்க மாட்டேன், மூட்டை கட்டி தான் வைப்பேன்.
வைக்க மாட்டேன்.
இன்னும் மேலே ஏட்டா மேலே தான் ஏறணும் போல.
சரி ஏறு.
பார்ப்போம்.
சரி ஏறு ஏறு, பார்த்து ஏறு.
சரி.
கவரு பாரு.
அடி அடி கோலாலா.
ஆ அதான் அதான் இதானே?
அதான் அதான். ஆமா அதான். ஏய் ஆ
இதுவா இதுவா?
எனக்கே தெரியல அதுவான்னு. எடுத்துட்டியா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
காமி காமி.
இரு பார்ப்போம்.
ம்
வெளியில் போய் பிரிச்சுல தூசு இருக்குது.
போ போ. இதான் நினச்சினே பிரிச்சு பார்த்தா தானே தெரியும் இதுவா இல்லை எதுன்னு.
அடடா, இது உள்ளார ஏதோ ஒரு மூட்டை இருக்குது.
பின்ன ஒரே இதுல வச்சிருவாங்க.
இதா
ஆமா,
என்னடா இது, பையக்குள்ள பைய பையக்குள்ள பைய,
அப்படிதான் வைப்பாங்க.
ஏதோ வீட்டு பத்திரம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி.
இப்படிதான் போட்டு வைப்போம். அழுத்த
இந்த
ஒரு வழியாக கிடச்சிச்சு. எத்தனை பை இது உள்ள?
அதான்
ஏன்னா எங்கள் வீட்டை கொஞ்சம் எலி தொல்லைகள், அதனால தான் கடிச்சிட போதுன்னு தான் பையக்குள்ள பை பையக்குள்ள பை
எலி ஏறி கடிச்சிட்டு போதும்.
சரி, துவச்சி போடுறியா?
அப்படிதான் போடுவோம்.
சேஃபாக வச்சுருக்காங்க. ஆமாம் துவச்சிடுறேன் நான்.
எடுத்து காட்டு. ஐயப்ப பையெல்லாம் சோழனா பைய எடுத்து காட்டு.
சரி.
ஜோல்னா பை.
சோழனா பைக்குள்ள போட்டு எவ்வளோ பத்திரப்படுத்தி வச்சுக்கிறோம்.
ம் 2 துண்டு 2 வேஷ்டி இருக்கா?
ரெண்டு துண்டு ரெண்டு வேஸ்ட்டு.
ஓகே, வாஷ் பண்ணி வைக்கிட்டா?
ம் சரி, வாஷ் பண்ணிக்கிறியா?
ம் அந்த பையும் துவைக்கணும்.
சரி, எல்லாத்தையுமே தூக்கணும்.
சரி
தெரியுதா?
மாலை.
இது உள்ளாதான் ஐயப்பரை வேண்டி போடுற மாலை. இது வரைக்கும்.
ம் விளக்கு தட்டெலாம் எடுத்து வாஷ் பண்ணோம்ல, இதுதான் காலைல படைக்கணும்.
ம்
அதனால நாளைக்கு அவசர அவசரமாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால முந்தின நாளே விளக்கு தட்டு வீடெல்லாம் தொடச்சி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். அதனால தான்.
ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு தட்டெல்லாம் கழுவி ரெடியாக வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி திரி போடணும். இப்போ இந்த மாலை இருக்கு இல்லையா, இந்த மாலை என்ன பண்ணணும், பால் ஊற்றி ஊற வைக்கணும் நைட்டு. தண்ணிலையும் போடலாம், ஆனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக தண்ணி இருக்கணும், எச்ச பண்ண தண்ணியாக. ஸோ அது இல்லாதப்ப நம்ம என்ன பண்ணுறோன்னா, பால், பசும்பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை ஊற்றி ஊற வச்சிடணும். நைட்டு ஃபுல்லாக ஊறணும். உள்ள போ. விளக்கு வச்சுட்டா இது வர வெத்திப்பட்டி எங்க அவ கையில் கொடுத்து அனுப்பிச்சுங்க.
போதுமா? இந்த
பத்திரமா எடுத்து வச்சிடணும் படிச்சுட்டு.
அதிலே எடுத்து வைக்கணும். அப்புறம் வர்ற அன்னைக்கு என்னடா ஐயப்ப சாமி இல்லாமல் பூஜை பண்ணணுவாங்க.
ஆ
ஐயப்ப சாமி இல்லாமல் பூஜை பண்ணணுவாங்க. வத்சன்
என்னைக்கு இப்போ நான் இம்மா வருஷம் போய்க்கிறேன், எங்கே ஐயப்ப சாமி போட்டோ வச்சுருந்தோம்?
எல்லாம் வந்து வீட்டில் ஐயப்ப சாமி ஃபோட்டோ வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க.
அங்கே பண்ணட்டும். அது சுத்த பத்தமாக இருக்கணும்.
கேட்குறாங்க வந்து
அது அதை அதனால் வைக்கிறதில்ல. மாலையெல்லாம் இருக்குது இல்லை,
அப்போ மட்டும் வச்சு பூஜை பண்ணிக்கலாம்.
அப்போ மட்டும்
மாலையெல்லாம் போட்டுங்கிறீங்களா ஐயப்ப சாமி இல்லை மாலையில்?
இங்கே வைக்கணுமா?
ம் அவங்க
இப்போ இருந்தா வாங்கிட்டு வந்து வையே.
என் போட்டோ திருக்கணூர்லாம் இல்லை.
போய் வர வரைக்கும் வச்சிருந்து பூஜை பண்ண வேண்டியதுதான். போய் வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம்.
வெளியில் கூட சொல்லு. வத்சனே வத்சன்
ஏற்று விளக்கு கற்பூரம் ஏற்று.
போ போப்பா,
இந்த மணி அங்க இருக்கு பாரு.
வெளியில் வரணும், வெளியில் போகணுமா? இங்கே
பரவாயில்ல, இங்கேயே காட்டு, நடுவில் காட்டு.
சாமியே ஐயப்போ சாமி சரணம், சாமி அப்பா ஐயப்பா
ஐயப்போ ஐயப்ப சரணம். ஐயா
வச்சுட்டே ஏந்துக்கினியா?
சரணமப்பா ஐயப்பா, வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா, சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
போ சாமி கும்பிடு போ.
அந்த ஐயப்பர் போட்டோ காட்டு லேசா.
அதான் போதும் எடைந்து.
இந்தா. ம், வா.
காலையில் 6 மணிக்கு எழுந்தேன். 6 மணிக்கு எழுந்து குளித்தேன். நல்லா ஜில்லுன்னு இருந்தது தண்ணி.
நான் தான் மோட்ரு போட்டு இவருல தண்ணி வாங்கி விலவி குளிச்சுக்கிறேன்ட்டாங்க. சாமிலாம் சுடு தண்ணிலாம் குளிக்கக்கூடாது, வேற தடவை பச்சை தண்ணில தான் குளிக்கணும்.
நான் என்ன சொல்கிறேன், நேற்று தண்ணி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஜில்லுன்னு இருக்கும், அதனால சும்மா லைட்டாக விலை ஜில்லுன்னு.
ஜில்லு இருந்தாலும் சாமி வந்து பச்சை தண்ணி தான் குளிக்கணும், சுடு தண்ணிலாம் குளிக்கக்கூடாது.
சில்லுன்னு தான் ஊற்றிக்கினேன்.
சரிதான், ஃபஸ்ட் தண்ணி தான் குளிக்கணும்.
நான் வந்து குளிரவே இல்லை, பச்சை தண்ணி மோட்ரு போட்டுக்கிட்டா அதை வந்து குளிச்சுட்டேன். இவங்கெல்லாம் வெள்ளம் வெள்ளம் அப்படின்னாங்க. பச்சை தண்ணி தான் குளிக்கணும்.
சரி, அப்படியே குளிச்சுட்டு போயிட்டு நம்ம பக்கிரிபாளையத்தில் ஐயனார் கோயில் இருக்குது. குருசாமி கையால் மாலையை போட்டுக்கின்னு வீட்டுக்கு வந்து படைச்சிட்டேன்.
அங்கதான் போடுவாங்க, ஐயனார் கோவில் இருக்கு இல்லையா, அங்கதான் வருஷம் வருஷம் போயிட்டு மாலை போட்டு வந்தோடனே வீட்டில் படைச்சிட்டு அப்படியே நம்ம விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து பட்டு வந்து அம்மா கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிடுவாங்க. நான் வந்து சாப்பாடு செஞ்சு காலையில் இவங்களுக்கு வந்து படையல் இலை போட்டு இவங்க சாப்பிடணும் இல்லையா, இவங்க
ஆமாம்
அது அண்ணன் நிமித்தி அது பேர்.
சாப்பிட்றதுக்கு அது பேர் அன்ன நிமித்தியம். அன்ன நிமித்தியம் பண்ணணும்.
ம் ஆமாம், அவ்வளோதான்.
சாப்பாடு செஞ்சு படைக்கிற மாதிரி இல்லை, நம்ம வீட்டில் எது செய்கிறோமோ அது செஞ்சு அவங்களுக்கு படைச்சு கொடுக்கணும் டெய்லியும்.
ஆமாம்,
இல்லைம்மா, கோயிலுக்கு போகிற வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் சாப்பாடு தான் செய்ய போகிறேன், நீ கிளம்பு ஹாஸ்பிட்டல், சரியா?
சரி.
வச்சன் தூங்கி ஏன்ட்டான். ஃப்ரெண்ட்ஸ், இதான் இப்போ இவங்க வந்து மாலை போட்டுட்டாங்க. இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எழுந்துட்டேன் வசதி.